சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். Mindsphere நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட ஒரு சில கொஷின்ஸ் கேட்டாங்க. என்ன அப்படின்னா, என்னால் சரியாக தூங்க முடியல, அடுத்து என் மைண்டுக்குள்ளே நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், கான்வர்சேஷன் போய்கிட்டே இருக்குது, அதுவும் நெகட்டிவ் தாட்ஸ் எனக்கு வந்து அதிகமாக வருது, இதெல்லாம் வந்து கேட்டாங்க. இதெல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸுடைய ரிசல்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் மைண்டில் வந்து தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் நிறைய போட்டு வச்சுருக்கோம். அப்போ அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா ஏதாவது ஒரு வகையில் ரியாக்ட் பண்ணுது. அப்போ அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த பிரச்சனையே இல்லை ஆக்சுவலி, ஆனால் அந்த பிரச்சனை இருக்கிற மாதிரி மைண்டுக்குள்ளே கான்வர்சேஷன் வித்தியாச வித்தியாசமாலாம் போகுது, அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு, டு பி கண்டினியூடு அப்படிங்கிற மாதிரி கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குது, இது கொஞ்சம் டேஞ்சரானது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கேட்டாங்க. ஓகே, இதுக்கு ரொம்ப ஒரு சுலபமான ஒரு அப்ரோச்லேயே நம்ம வந்து லைஃப் கோச்சிங் மாதிரி போகிறது இல்லாமல் சுலபமாக ஒரு சில வழிகள் இதுக்கு இருக்குது. அதை நம்ம என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். இது எல்லாருக்குமே பயன்படட்டுமே அப்படிங்கிறதுக்காக. இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். உங்களுடைய தேவை அப்படின்னா, ஒன்று எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை வேணும் அப்படின்னாக்கா அந்த சந்தோஷம், ஹாப்பி அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. இல்லை நான் எக்ஸாமில் பாஸ் ஆகணும், என்ன உங்களுடைய தேவை? இல்லை எனக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும், அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிற வார்த்தையை தேர்ந்தெடுத்துக்குங்க. இல்லை நான் நல்ல ரிச் பர்சனாக இருக்கணும், அப்போ ரிச் அப்படிங்கிற ஒரு வேர்டை தேர்ந்தெடுத்துக்குங்க. உங்களுடைய தேவை என்ன? எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும் இல்லைங்களா? எனக்கு நல்ல தூக்கம் தான் வேணும், இப்போ தூக்கம், ஸ்லீப் அப்படிங்கிற வார்த்தையை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஒரு காலகட்டத்துக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரம் முயற்சி பண்ணுங்க. அதுக்கு அடுத்து என்ன ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொன்னேன். என்ன சொ என்ன வா என்ன ப்ராசஸில் செய்ய சொன்னேன் அப்படின்னா, இந்த வார்த்தையை தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த வார்த்தையை நைட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க இல்லையா, அப்பையும் காலையில் நீங்கள் எந்திருக்கிறீங்க இல்லையா, அப்பையும் திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளை சொல்லுங்க. அதுவும் எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது எனக்கு வந்து சந்தோஷம்தான் எனக்கு ரொம்ப முக்கியம், ஹாப்பி அப்படிங்கிறது தான் எனக்கு வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு டைம் நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி என் சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னா எந்திரிச்சிக்க ஆரம்பிக்கும். நம்ம தூங்கும்போது அது எந்திரிக்கும். அப்போது நம்ம லாஸ்ட்டில் என்ன சொல்கிறோமோ அதை ஒட்டியே அதனுடைய ட்ராவல் இருக்கும். அப்போது நம்ம என்ன மென்ஷன் பண்ணுறோம்? Happy, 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 ஒரு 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 two times, three times, five times, ten times சொல்லுங்கள். அதை சொல்ல சொல்ல அதை இழுத்து இழுத்து சொல்ல ஆரம்பிங்க. அப்போ உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸும் தேவையில்லாத கான்வர்சேஷனும் வெளியில் போக ஆரம்பிக்கும். உங்கள் மைண்டு நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க, நீங்கள் என்னமோ செய்கிறீங்கிறத லிசன் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ இதுதான் உங்களுடைய தேடல் அப்படின்னு அதை எடுத்துக்கும். நீங்கள் சும்மா இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மைண்டு சும்மாவே இருக்காது, தேவையில்லாததெல்லாம் இழுத்துக்கிட்டு வரும். அப்போது எப்பெல்லாம் அது தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் சொல்லலாம். ஆனால் முக்கியமாக நைட்டும் காலையில் எந்திரிச்ச உடனேயும் சொன்னீங்கன்னா உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டு அப்போ தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். உங்கள் ஆழ் மனதில் அதை நீங்கள் பதிய வைக்கணும். ஏன்னா இந்த தேவையில்லாத கான்வர்சேஷனும் நெகட்டிவ் தாட்ஸும் எங்கே இருக்குது அப்படின்னா சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்குது. அதை வேலை செய்ய விடக்கூடாது நம்ம. அப்போது நம்மளுடைய தேவைகளை கொண்டு வந்து அதில் நிரப்புனோம்னா அது வேறு வழிக்கு போகாது. இதுதான் அதுக்குரிய அருமையான எளிமையான வழி. நீங்கள் கொஞ்சம் யோசித்து அதை செயல்படுத்தி பாருங்கள். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்குங்க. நீங்கள் மொபைல் நோண்டிகிட்டே தூங்காதீங்க. லாஸ்ட்டாக நீங்கள் என்ன செய்யணும், தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தேவை என்ன? நான் ரிச் பர்சனாக இருக்கணும். ரிச், ரிச், ரிச் சொல்லுங்கள். நான் பணக்காரன், நான் பணக்காரி, நான் பணக்காரன், நான் பணக்காரி. இது மாதிரி அந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். இதில் தான் உங்களுடைய மைண்டு போகணும். அப்படி போக போக நெகட்டிவ் தாட்ஸ் வெளியில் போகும், தேவையில்லாத கான்வர்சேஷன் வெளியில் போகும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஒரு ஒரு வாரம் செய்யும்போது நம்ம ரொம்பலாம் வித்தியாசம் தெரியல, ஆனால் ஏதோ ஒரு இது தெரியுது அப்படின்னாங்க. அவ்வளோதான் எனக்கு தேவை. அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு அதுக்கடுத்து ஒரு ஒரு மாதம் கண்டினியூ பண்ணாங்க. அவங்களுடைய பாதை மாற ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து ஒரு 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 பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கும் தேவை இதுதான். நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது கண்டுபிடிக்க தெரியலை, அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய தேவையை முதல்ல கண்டுபிடிங்க, என்ன வார்த்தை அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ரிப்பீட்டடாக அதை சொல்லிக்கிட்டே இருங்க. நைட்டும் மார்னிங்கும் சொல்லுங்கள். இல்லை எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமெல்லாம் அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். ஒரு வார்த்தை தான், ஆனால் உங்களுடைய ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய வார்த்தை அது. அது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் உங்களுக்கு தேவை என்ன அப்படிங்கிறத. கொஞ்சம் எளிமையான வழி தான், முயற்சித்து பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கை உங்கள் கையில், வெற்றி நமதே. நன்றி, நல்லதே நடக்கும்.